இன்று முப்பதாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி தொடக்கம் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்களின் புது முயற்சிகளை உயரதிகாரிகள் பாராட்டுவார்கள். அமோகமான நாள். ரிஷபம், புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டறிவீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். மிதுனம், எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புதுவேலை அமையும். தாய் வழி உறவினர்களுடன் மோதல்கள் வரக்கூடும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். கடகம், கம்பீரமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். வெற்றி பெறும் நாள். சிம்மம், கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். கன்னி, இரவு எட்டு பதினைந்து மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் கடந்த காலத்தை நினைத்து அவ்வப்போது கொஞ்சம் டென்ஷன் ஆவீர்கள். நல்ல வாய்ப்புகளையெல்லாம் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்றெல்லாம் வருத்தப்படுவீர்கள். வியாபாரத்தில் கடன் தர வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் அதிருப்தி அடைவார்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். துலாம், குடும்பத்தினருடன் வீண் வாக்குவாதம் வந்து போகும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க பாருங்கள். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரியுடன் மோதல்கள் வேண்டாமே. இரவு எட்டு பதினைந்து மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் முன் யோசனை தேவைப்படும் நாள்.
விருச்சிகம், குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பொது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். இனிமையான நாள். தனுசு, எதையும் சாதிக்கும் துணிச்சல் வரும். உறவினர் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள். பழைய கடன் பிரச்சினை கட்டுப்பாட்டிற்குள் வரும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கிய அறிவுரை தருவார்கள். மதிப்பு கூடும் நாள். மகரம், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடல் நலம் சீராகும். நீண்ட நாள் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். கும்பம், இரவு எட்டு பதினைந்து மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் பல வேலைகளையும் நீங்களே பார்க்க வேண்டி வரும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போராட வேண்டி வரும். மற்றவர்கள் விவகாரத்தில் அனாவசியமாக தலையிட வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை குறை கூறிக் கொண்டிருக்க வேண்டாம். பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டிய நாள். மீனம், உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். சகோதர வகையில் உதவிகள் உண்டு. மனைவி வழியில் நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். இரவு எட்டு பதினைந்து மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள்.